வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
நமஸ்காரம்.
Sadhguru Sadhguru Bharat matrimony எங்கள் Website மூலமாக வருஷத்துக்கு ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து கல்யாணம் நடக்குது.
ம்
அது இல்லாமல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒரு கோடிக்கு மேலே வந்து கல்யாணம் நடக்குது. அப்படிப்பட்ட இந்த திருமணம் சம்மந்தமாக நான் உங்களுக்கு நிறைய கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
இந்தியாவில் தான் மேக்ஸிமம் கல்யாணம் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தான் மேக்ஸிமம் கல்யாணம்.
சரி.
ஸோ முத முதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அகஸ்தியர் மாதிரிலாம் முனிவரில் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தா ஒரு சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா இந்த சாமியார்னா வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நீங்களும் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, சாமியார்னா கல்யாணம் பண்ணக்கூடாதான்? முதல்ல உங்களேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆன்மீக வழியில் போகணும்னு ஆர்வம் மனிதனுக்கு எப்போ வருதுன்னா, வெறும் உடல் உணர்ந்த பத்தாது, மனம் எண்ணம் உணர்ச்சி உணர்ந்த பத்தாது, உயிரே உணரணும்னு ஆர்வம் வந்துடுச்சு.
ஓகே
உயிர் உணரணும்னு ஆர்வம் வந்தால் தானாகவே இந்த உயிருக்கு அடிப்படையானது என் என்னன்னு ஆர்வம் வந்துடும். இது ஏதோ ஒரு போதனை இல்லை, இல்லை ஒரு கருத்து இல்லை. இது சாமானியமாக மனிதனுடைய புத்திக்கு நீங்கள் ஏதோ ஒரு தொழிலையோ செயலையோ சிக்கி போயிருந்தால் தான் இந்த எண்ணம் வராது. இல்லைன்னு கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா, கொஞ்சம் இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா, நேற்று இல்லாதவங்க எனக்கு பிறந்துடுவாங்க, எனக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லாமல் போயிடுவாங்க.
ஓகே
நானுன்றது எங்கேருந்து வந்துச்சு, எங்கே போக போகிறது, நானுன்ற தன்மை என்ன என்ற புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வராதான். இது தானாக வர்ற ஒரு தன்மை. இது ஏதோ ஒரு போதனைனாலே ஏதோ ஒரு மதத்தினாலே வந்த இது இல்லை.
செயல்படுற புத்தி இருந்தால், புத்தி செயலில் இருந்தால் தானாக கேள்வி கேட்குது. என்ன உயிரின என்ன, எங்கேருந்து வந்துச்சு, எங்கே போக போகுது என்ற கேள்வி தானாக வந்துடும். நிறைய பேருக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வரக்கூடாதுன்னு அப்படி தீவிரமாக ஏதோ ஒன்றில் சிக்கலில் இருப்பாங்க எப்போவுமே. கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துல உட்காந்து கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி தானாக வந்துடும். இப்போது அடிப்படையான கேள்வி என்னென்னா, இப்போ இந்த நானனை யார், இந்த நானன்றதுக்கு மூலம் யார் அப்படின்னா சுவாமி யாருன்னு கேட்டீங்க. இந்த ஒரு கேள்வி வந்தால் தப்பாயிடுச்சான்னு கேட்குறேன். இந்த கேள்வி வரலன்னா தானே முட்டாள்தனமாக வாழி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தப் ஆமாம் ஆமாம்
இந்த கேள்வி வந்துச்சுன்னா புரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வத்தில் இருக்கிற மனிதனுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய தன்மை எனக்கு புரியல, இது புரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வம் இருக்கிற மனிதனை அவனுக்கு அகங்காரம் இருக்காது, போராட்டம் இருக்காது, யார் கூட சண்டை போட்டுக்கிறதுக்கு டைம் இருக்காது. என்னத்துக்குன்னா அவனுக்கு தெரியுது நிலையில்லாத வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சு போய்டும், இது புரிஞ்சுக்கணுன்றது. இந்த வழியில் போகணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த எண்ணம் வருது, அவ்வளோதான். ஆனால் நமக்கு உடல் இருக்குது, நமக்கு மனம் இருக்குது, நமக்கு சமூகத்தில் செயல் இருக்குது. நாம் ஒரு வழியில் பாதையில் போகணுன்னா நமக்கு உதவிய உதவியாக இருக்கிறவங்க இன்னொருத்தர் நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே
ஆனால் உதவியாக இருக்கிறவங்க கிடைக்கணுமே. நீங்கள் தானே மேட்சிங் பண்ணுறவங்க, உங்களுக்கு தெரியும்.
பண்ணுங்க.
இது கௌதம புத்தருக்கு புத்தனுக்கு யாரோ ஒருத்தர் இப்படி கேட்டாங்க, இந்த பாதையில் போகிறது தனியாக போகிறது மேலாம் இல்லை யாருனாலும் கூட போகிறது மேலாம்? அதுக்கு ஒரு முட்டாள் கூட போகிற பதிலாக தனியாக போகிறதே மேலேன்னு சொல்லிட்டாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு க உறுதியான நம்பிக்கை, உங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுன்னா அவர் முட்டாள் தான் இருக்கணும்னு. இது அவனுடைய கருத்து, நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்குள்ளே த தனி மனிதனை பார்க்கணும். அவனுக்கு இந்த தேவை இருந்தால் இன்னொருத்தர் கூட எடுத்துக்கணும், தேவையில்லைன்னா நடந்து போய்க்கணும் அவனை.
ஸோ சமுதாயத்தோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங், சாமியார்னா கல்யாணம் பண்ண
இல்லை இல்லை இல்லை, இது சமுதாயத்தை அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இது நாம் இப்போ நமக்கு மேற்கத்திய நாடு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அவ்வளோதான். நம்ம நாட்டில் நம்ம கலாச்சாரத்தில் முதல்லேருந்து முப்பது சதவீத மக்கள் முழுமையாக இந்த ஒரு அசிட்டிக் லைஃப் அப்படின்னா ஒரு துருவியாக போகிறாங்க முதல் காலத்துலேருந்து. எழுபது சதவீத மக்கள் இந்த குடும்ப வாழ்க்கையில் போவாங்க.
இது ஒரு நல்ல பர்சன்டேஜ். எதுக்குன்னா மனிதன் தனி மனிதனுடைய தேவைக்கு அனுசாரமாக போகணும். சமூகத்தில் எல்லாருமே பண்ணிக்கணும், இல்லை எல்லாரும் பண்ணிக்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? தேவை இருக்கிறவனுக்கு பண்ணல என்ன பிரச்சனை, தேவை இல்லாதவனுக்கு பண்ணால் ரெண்டு பேருக்கு பிரச்சனை.
<laughs>
உண்மைதானே?
ம் கண்டிப்பாக.
தனி மனிதனுடைய தேவை, இதுக்கு ஒன்றும் ரூல்ஸ் கிடையாது, பண்ணிக்கணும் பண்ணிக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
இது நம்ம கலாச்சாரத்தில் நீங்கள் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ருஷி ரிஷி முனிவர்கள் எல்லாமே எல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையில் இருந்தவங்க தான். அதே நேரத்தில் துறவியாக இருந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர் முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் அவர், இவர் எழுபது சதவீதம் மெஜாரிட்டி இப்படி தான் இருக்குது.
கல்யாணம் மெஜாரிட்டி கல்யாணம் பண்ண. ம்.
ஒரு மனிதன் கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்கக்கூடாதுன்னு ஒன்றும் ரூல்ஸ் இல்லை. ஆனால் அவனுடைய தேவைக்கு அனுசாரமாக அவன் பண்ணணும். தனி மனிதனுக்கு யாரும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, பண்ணிக்கோன்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, பண்ணிக்கக்கூடாதுன்னு யாரும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவனுடைய ஆர்வம் எப்படி இருக்குதோ அப்படி நிர்ணயிக்கணும் தானே.
திருமணம் என்பது வந்து ஒரு ஆணுக்கோ சரி பெண்ணுக்கோ சரி அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட திருமணம் இப்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு புரிதல் இல்லாமல் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு வயசுக்கு வந்தாச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வேலை பிடிக்காத மாதிரி சரி பிடிக்கலன்ட்டு ஒரு இப்போ வந்து டைவர்ஸையும் வருது. ஸோ இதால் வந்து சமூகத்துக்கு வந்து என்ன பாதிப்பு? ஏன்னா அது உணர்வு இல்லாமல் கல்யாணம் பண்ணுறதும் அந்த இம்ப்ளிகேஷன் தெரியாமல் ஒரு சரி பிடிக்கலன்ட்டு ஒரு டக்குன்னு ஒரு டைவர்ஸ் பண்ணுறது இருக்குது. அதை மாதிரி அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு தனி மனிதனுக்கு பலவிதமான தேவை இருக்குது. உடல் நிலையில் தேவை இருக்குது, மனநிலையில் தேவை இருக்குது, உணர்ச்சி நிலையில் தேவை இருக்குது, பொருளாதாரத்து நிலையில் தேவை இருக்கலாம், சமூக நிலையில் தேவை இருக்குது, ஆன்மீகத்தை வழியிலையும் அவனுக்கு உதவி தேவை இருக்குது. இதனால நம்ம கலாச்சாரத்தில் கல்யாணம் பண்ணால் தர்ம பத்னின்னு சொன்னாங்க.
ஓகே.
சும்மா பத்னி என்ன வெறும் மனைவி மட்டும் இல்லை, தர்ம பத்னி எப்பவுமே.
தர்மபத்தினி. ஓகே ஓகே ஓகே.
என்னதுக்குன்னா இது அவனுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கணும்.
ஓ, அதுதான் தர்மபத்தினின்ற மீனிங்.
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் வளரணும்.
ஓ ஓகே.
தர்மம் கர்மம் இல்லை, சிக்கிக்கிற தன்மை இல்லை, இது சிக்கல் பண்ணுறதுக்கு இல்லை.
த தர்ம ஓகே. ம் ம் தர்மபத்னி. ஓகே சரி.
ரெண்டு பேரும் mukti க்கு நோக்கம்.
ஓகே.
இப்போது யோகான்னு என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு தனி மனிதன்னா அவனுடைய உடல் அடிய வலயத்தில் சிக்கியிருக்கிறான். இது நான், அது வேறு. யோகான்னு என்னென்னா இந்த வலயம் கழட்டி நான் தனின்றது வேறு வேறு இல்லை. இங்கே உட்காந்தா எல்லாம் நான் தான், இல்லை நான் இல்லை அதுக்கு அதில் கரைஞ்சு போகணும், இல்லை அது என எனக்குள்ளே கரைஞ்சு போகணும். பிரபஞ்சன்றது எனக்குள்ளே கரைஞ்சிடணும், இல்லை நான் அதுக்குள்ளே கரைஞ்சிட்டா இதுக்கு yoga ரெண்டு ஒன்றி ஆயிடுச்சு.
இப்போ yoga அந்த அளவுக்கு வரலன்னா இப்போ மனிதனுக்கு அவனுடைய உடலில் ஆர்வங்கள் இருக்குது, இதெல்லாம் இருக்கு இருக்கிற தன்மை. இப்போது அவனுக்கு ஏதோ ஒன்று அந்த நோக்கத்தில் போகணுன்னா, இப்போ ஒரு ஆண் பெண் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு சின்ன ஒரு யோகத்தோட ருசி.
ஓகே.
நான் தனியாக நின்று இருந்தது இப்போது ரெண்டு ஒன்றா இருக்கிற மாதிரி மனநிலையில், உணர்வு நிலையில், உடல் நிலையில், எல்லா நிலையில் ரெண்டு ரெண்டாக இருக்கிறது ஒன்றா இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு கருவி கல்யாணன்றது. நீங்கள் சாம்பிரதாயமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் இது mukti நோக்கி ஒரு படி என்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. என்னத்துக்குன்னா இப்போதுக்கு உடல் முக்கியமாக இருக்கலாம், இப்போதுக்கு யாரோ நம்ம கூட இருக்கிறது முக்கியமாக இருக்கலாம். இன்னொரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு நான் இறப்புக்கு அப்புறம் எங்கே போக போகிறேன்னு நோக்கம் வந்தப்போ கூட ரெண்டு பேர் உதவியாக ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒத்துமையாக இருக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் ஒரு உருவாக்கின தன்மை. இதில் ஒரு ஆழமான ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு ஆழமான ஒரு உணர்வு இருக்குது. கல்யாணம் பண்ணவங்க எல்லாமே அவ்வளோ ஆழமாக போவாங்களா இல்லையான்றது அது வேறு விஷயம். ஆனால் நோக்கம் அப்படி இருக்குது. இப்போ yoga பண்ணவங்க எல்லாம் mukti அடைஞ்சிட்டாங்களா? அப்படி இல்லை. அதே விதமாக கல்யாணம் பண்ணவங்க எல்லாமே போயிட்டாங்களா? இல்லை. ஒரு படி எடுத்தாங்க. ஒருத்தர் பத்து படி எடுப்பாங்க வாழ்க்கையில், ஒருத்தர் ஒரே படிக்கு நின்றுக்கிறாங்க.
ஸோ கல்யாணன்றது ஒரு படி அந்த.
கல்யாணன்றது பல படி, அதில் ஒரே ஒரு படி எடுத்து நிறுத்திடலாம். அவர்
ஓகே ஓகே புரியுது.
நாலு படி எடுக்க முடியும், வேணும்னா பத்து எடுக்க முடியும். ஒரு ஒருத்தர் ஒன்றே ஒன்று எடுத்து நிறுத்திடுவாங்க. ஒன்றே ஒன்று எடுத்து நிறுத்திருந்தால் திரும்பி போகிறது ரொம்ப சுலபம். பத்து படி முழுமையாக எடுத்திருந்தா திரும்பி போகிற நோக்கமே இருக்காது. சிக்கினதுனால இல்லை, ஆனந்தமாக இருக்குது, நம்ம நோக்கத்துக்கு எல்லா விதமாக உதவியாக இருக்குது. எதனால திரும்பி போக நோக்கம் வரும் நமக்கு?
சத்குரு இப்போ வந்து சொன்னீங்கன்னா வந்து கல்யாணன்றது இரண்டு உயிர்கள் வந்து அது யோகத்துக்கான ஒரு முதல் படி மாதிரி, ரெண்டு உயிர்கள் வந்து ஒன்றாகலாம் மாதிரி, அது மாதிரின்ட்டு.
முதல் படின்னு நான் சொல்லலை, இது கூட ஒரு வழி.
ஓகே, ஒரு வழி. ஓகே, அது மாதிரி சொன்னீங்க. அதை மாதிரி வந்து ஒரு கல்யாணம் எப் எந்த காலகட்டத்தில் வந்து இந்த horoscope matching அது வந்து நம்ப முடியாத ஒரு இதுவாக? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாரோஸ்கோப் வந்து பார்த்து தான் பண்ணணும். இப்போ
அவருக்கு தெரியும் அவருக்கு யாரும் மேட்ச் ஆக மாட்டாங்கன்னு, அதனால வேறு
இல்லை, என் க என் கல்யாணம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா ஹாரோஸ்கோப் மேட்ச் ஆனால் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாரு. எனக்கும் அந்த மாதிரி நம்பிக்கை கிடையாது. உங்களுடைய கருத்து என்ன சத்குரு? இந்த ஹாரோஸ்கோப் மேட்ச் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அதில் என்ன ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கா?
வேறு எது தெரியலன்னா ஏதோ ஒரு கைடன்ஸ் வேணுமே. டோட்டலாக அந்நியனாக இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கணுன்னா ஏதோ ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணுமே நமக்கு. ஏதோ ஏதோ ஒரு நிலையில மேட்ச் ஆகுதுன்னு ஒரு நோக்கம் வேணும். இப்போது ரெண்டு பேர் மேட்ச் ஆகுறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இப்போ கிரகங்கள் எல்லாம் மேட்ச் ஆகுது, ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேரும் மேட்ச் ஆக மாட்டாங்க.
எந்த கிரகம் மேட்ச் ஆனாலும் இந்த ரெண்டு பேர் மேட்ச் பண்ணுறது ஒன்றும் சாமானியமான விஷயம் இல்லை. இந்த ரெண்டு பேர் எப்போ மேட்ச் ஆகுவாங்கன்னா, எப்போ கல்யாணம் பண்ணிங்கோ அப்போது அந்த நாள்லேருந்து இது என்னை பற்றி இல்லை உன்னை பற்றி என் உணர்வு இருந்தால், அவருக்கு அப்படியே உணர்வு இருந்தால் ரெண்டு மேட்ச் ஆகிடும். இது எனக்கு என்ன கிடைக்கும்ன்ற நோக்கத்தில் போனால் கல்யாணமும் நடக்காது, யோகமும் நடக்காது, எது நடக்காது. அடிப்படையாக யோகத்தில் இதுதான். இது என்னை பற்றி இல்லை. எப்போ இங்கே நடக்கிற விஷயம் என்னை பற்றி இல்லையோ இப்போது நாம் எல்லாத்துலேயும் கலந்து இணைஞ்சு போய்க்குவோம். இப்போ நானு நானுன்ற நோய் நமக்கு வந்துடுச்சுன்னா நமக்கு எது செயல்படாது, அடிமை தான் இருக்கணும் நம்ம கூட. மனைவி கணவன் இருக்க முடியாது நம்ம கையில்.
ஹாரோஸ்கோப் இன்னொரு கேள்வி சத்குரு. ஹாரோஸ்கோப் சொன்னீங்க, திருமண சேவை நடத்துறதால தெரியுது. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இந்த செவ்வாய் தோசை இருக்கிறவங்க வந்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி நட்சத்திரம், மூல நட்சத்திரம்னா மாமனார் இருக்கக்கூடாதுன்ட்டு செத்துருவாங்கன்ட்டு அந்த மாதிரி நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி நம்பிக்கையால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு
மாமியார் எப்பவுமே கொஞ்சம் சத்ரு தானே நிறைய பேருக்கு.
இது மாமனார் சத்குரு மூல, ஆமாம், மூல நட்சத்திரம் இந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் மாமனாருக்கு ஆகாதுன்ட்டு.
ஓ, அவரு வந்துட்டாங்க சார்.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல் இருக்குது. அந்த மொழி, அந்த ச அந்த community, caste plus horoscope matching, இதே மீறி இது மாதிரிலாம் பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணுறது ஒரு ரொம்ப ஒரு
எல்லாம் மேட்ச் ஆகிடும். இந்த ரெண்டு பேர் மேட்ச் ஆகிற மாதிரி ஆள் தேட முடியாது. என்னத்துக்குன்னா மித்ததெல்லாம் மேட்ச் பண்ணுறதுக்குள்ளே பொண்ணு பையனை பார்க்க முடியாது யார்.
இது
இதெல்லாம் பிரச்சனை என்னன்னா, நமக்கு இது ரொம்ப ஆழமான பைத்தியம். நமக்கு எப்போ ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம நடத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. கல்யாணன்றது நம்ம வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை, தொழில்ன்றது இன்னொரு சூழ்நிலை. இப்படி ஏதோ ஒன்று நடக் நடத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. அது நடத்துக்கணுன்னா நான் எப்படி வந்தாலும் நான் நல்லபடியாக நடத்துக்கிறேன்ற திறமை இருந்தால் அவனை மேலே கீழே பார்க்க மாட்டான்.
ஓகே.
எதே வந்தாலும் நான் நல்லபடியாக நடத்துக்குவேன், எனக்கு எதே வரட்டும் நான் நல்லபடியாக நடத்துக்கிறேன் என்ற உறுதி அவனுக்கு அவனுக்குள்ளே இருந்தால் அவனு கிரகம் எல்லாம் மேட்ச் பண்ண போக மாட்டான்.
ம் ஓகே.
நமக்கு எப்படி வாழ்க்கை நடத்துக்கிறதுன்னு புரியல. அதனால வேறு எங்கேருந்தோ நமக்கு உதவி வேணும். இப்போ கிரகங்கள் வெறும் கிரகம் பார்க்க பார்த்துக்கிறீங்களா, நட்சத்திரம் பார்த்துக்கிறீங்களா?
இல்லை, அது என்னென்னவோ பார்க்குறாங்க ஹாரோஸ்கோப்லேருந்து நட்சத்திரத்துலேருந்து இன் ஸோ அது இண்டிவிஜுவல் ப்ரெஃபரன்ஸ்.
நானே அந்த இதெல்லாம் அந்த தொழிலில் இருக்கவங்கெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. அவர் தொழில் அவருடைய இது நாம் என்ன பண்ணுறது. ஆனால் கல்யாணம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணுன்னா முதல்ல இந்த ஒரு தன்மை இருக்கணும். நானான்ற தன்மை கொஞ்சம் கழட்டி கீழே வைக்கணும்.
ஓகே.
கல்யாணம் பண்ணோட இது இந்த என் வாழ்க்கை ஒன்று பற்றி அந்த உணர்வு வந்துடுச்சுன்னா இப்போ நல்லபடியாக நடத்துவீங்க. இது என்னை பற்றி எப்படி அதுலேருந்து எடுத்துக்கிறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை தான் வரும், சுகம் எங்கே இருக்கும்? வராது. இது கல்யாணத்திலே இல்லை, பிரத்தியொரு தொடர்புலேயே இது ஒன்றுமே. கல்யாணத்தில் ரொம்ப ஒன்றுமே என்னத்துக்குன்னா கூட நெருக்கமாக இருக்க தேவை இருக்குது. எல்லாமே வெளியே எங்கேயோ யாரோ பத்து நிமிஷத்துக்கு மீட் பண்ணிங்கன்னா அங்கே கொஞ்சம் நடிப்பு போட்டு வந்துடலாம். உங்கள் மனைவிக்கெல்லாம் புரிஞ்சிடுமே உங்கள் இப்போ பிரச்சனை எல்லாமே அங்கேயே இருக்கிறதுனால.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுதான் சத்குரு, இதுதான் காரணமாக ஒரு கல் ஒரு ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து இந்த புரிதல் இல்லாத காரணத்தினால தான் வந்து இந்த விவாகரத்தோ இல்லை ஒரு சண்டை சச்சரவு வரதுக்கு காரணம் வந்து தான் என்ற உணவு இருக்கிறதால் தானா?
ஒருத்தருக்கு ஒருத்தர் முழுமையாக பொறுப்பே எடுத்துக்கல. நல்லா இருந்தால் இருப்பேன், இல்லைன்னா போவேன்னா போகிறது தான், எங்கே இருக்க முடியும்?
சார், நம்ம இந்த கல்யாணம் பற்றி பேச சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்ட்டுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது நிறைய பேருக்கு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியாவோட பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேட்னஸ் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த கல்ச்சுரல் டைவர்சிட்டி, ஒரு ஒரு கம்யூனிட்டியும் ஒரு அவங்க இந்த cultural significance, many very interesting things are that. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்யூனிட்டி சார்ந்து அந்த ஒரு கலாச்சாரம்லாம் இருந்துட்டு வருது. இப்போ வந்து கம்யூனிட்டி மாற்றி கம்யூனிட்டி கல்யாணம் பண்ணால் இதெல்லாம் அழிஞ்சிருமா, இல்லை கம்யூனிட்டிலே க கல்யாணம் பண்ணுறது தான் நல்லதா? அந்த மாதிரி ஒரு நிறைய பேருக்கு ஒரு சில பேர் வந்து கம்யூனிட்டி தான் பண்ணும், அந்த கேஸ்ட்டில் தான் கல்யாணம் பண்ணன்ட்டு, ஒரு சில பேர் இல்லை வேணான்றது. இந்த மாதிரி ஓவர் பீரியட் டைம் ஒரு ஒரு கேஸ்ட் மாதிரி கல்யாணம் பண்ணால் ஒரு இந்தியாவோட ஐடென்டிட்டி போயிடுமா? ஒன்றே பார்த்தீங்கன்னா ஓகே கம்யூனிட்டியில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கலாச்சாரம் இருக்குது, அவங்களுடைய எப்படி அந்த வாழ்க்கை அவங்களுக்கு தெரியும், இதை மாதிரி தான் அந்த கம்யூனிட்டியில் இது மாதிரி தான் வாழ்க்கை. ஒரு பொண்ணு வந்து இன்னொரு ஒரு இடத்துலேருந்து வந்து இந்த குடும்பத்தை வர சொல்ல அந்த கம்யூனிட்டியில் பண்ணிங்கன்னா அந்த அவங்களோட வாழ்க்கை முறை ஒரு மாதிரியாக இருக்க சொல்ல கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதை வேறு கம்யூனிட்டியில் பண்ணால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது கம்யூனிட்டி கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, அது ஒரு
இதெல்லாம் இது உருவாக்குன அடிப்படை முதல் பார்க்கலாம். நம்ம எதுக்கு இப்படி உருவாக்குனாங்கன்னா, இப்போது நாம் ஒரு மனிதன் எதுக்கு, ஒரு தனி மனிதன் எதுக்கு ஒரு விதமாக இருக்கிறான்னா, இது ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது, நேச்சர் அண்ட் நர்ச்சர். ஒன்று ஜெனட்டிக்காக நமக்கு நம்ம தாய் தந்தனால என்ன குணங்கள் வந்திருக்குதோ நோக்கங்கள் வந்திருக்குதோ அது. இன்னொன்று நம்ம வ வளர்ந்துருக்கிற சூழ்நிலைனால நம்ம ஒரு விதமாக வளர்ந்துருக்குறோம். நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, இந்த கேஸ்ட்ன்றது வந்தது என்னத்துக்குன்னா, இது ஒரு இது ஒரு தொழில் பிரிவு.
ஓகே
இப்போது ஆள் மேலே இருக்கிறவங்க சத்திரியம், இந்த எஜுகேஷனு ரி ரிலிஜன் இதெல்லாம் பார்த்துக்கிறவங்க பிராமணனு, இதோ பண்ணுறவனு வேறு ஏதோ வ இரும்பு வேலை பண்ணுறவனு ஒரு வாதிரி மாதிரி ஆசாரி, மரத்து வேலை பண்ணுறவன் இன்னொரு மாதிரி ஆசாரி, இன்னும் தங்கத்து வேலை பண்ணுறவன் இன்னொரு மாதிரி ஆசாரி, இப்படி பிரிவெல்லாம் உருவாக்குனது தொழிலுக்காக. இது ரொம்ப நல்ல ஒரு பிரிவு அந்த காலத்தில்.
ஓகே
என்னத்துக்குன்னா எந்த ஒரு ட்ரைனிங் ஸ்கூல் எங்கேயும் இல்லையே.
ஓகே
இப்போ நீங்கள் ஆசாரி வீட்டில் வளர்ந்தீங்க பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தங்கத்தை ஆசாரின்னு வச்சுக்கோங்க. சின்னதுலேருந்து அதான் பார்ப்பீங்க, அங்கேயே தொழில் நடக்குது, அங்கேயே பார்க்குறீங்க.
ஆமாம்
இது ஒரு மகத்தான ஒரு ஸ்கூல் இது.
ம் அந்த சூழ்நிலை
ஒரு வா அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லாமையே நீங்கள் எல்லாம் உங்கள் அப்படியே ஒன்று ஜெனட்டிக்காகவும் இருக்குது. இப்போ தொடர்ந்து பதினஞ்சு தலைமுறையிலேருந்து நீங்கள் அதே ஆசாரி வேலை பண்ணி பண்ணி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, there is also genetic factor. ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டர் அதில் இருக்குது. ப்ளஸ் பிறந்த நாள்லேருந்து அதே பார்த்து வர்றீங்க. உங்கள் திரும்ப நீங்கள் பத்து பன்னெண்டு வயசுக்கு வர்றதுக்குள்ளே நல்லா பிரமாதமான ஆசாரி ஆயிடுவீங்க.
அந்த ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
இப்போ நாம் இது இதெல்லாம் நம்ம இப்போது இந்த எந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க நாம் புரிஞ்சுக்காம இப்போ நமக்கு எல்லாமே ஸ்கூலுக்கு காலேஜ் போய் தான் கற்றுக்கணும், அந்த மாதிரி கற்றுக்கிற இது இல்லை. இதனால இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. இப்படி இருக்கிறப்போ நாம் அதே குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறது என்னத்துக்குன்னா, இப்போது உங்கள் ஆசாரி வீட்லேயே, நான் ஆசாரின்றது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே
இப்போது நீங்கள் இரும்பு வேலை பண்ணுறீங்க, உங்கள் கல்யாணம் பண்ணுற பொண்ணு அந்த இரும்பு வேலை பண்ணுற வீட்டிலேருந்து வந்தால் அவளுக்கு அந்த சூழ்நிலை தெரியும், அந்த அதோடைய கஷ்டம் தெரியும், அதோடைய பச்ச பிரச்சனை தெரியும், எல்லாமே அவளுக்கு தெரியும்.
ஓகே
அவள் வந்து இரும்பு வேலை பண்ணலேனாலே சுத்த இருக்கிற சூழ்நிலை பார்க்கறதுக்கு கவனிக்கிறதுக்கு எல்லாமே ஒரு உதவி இருக்குது. ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்குது. அவளும் அதே சூழ்நிலை பிறந்திருக்காள், அதுலேயே வளர்ந்துருக்காள். அவள் இரும்பு வேலை பண்ணலனால நாளைக்கு பெற்ற குழந்தை இரும்பு வேலை தானே பண்ணணும். இப்போனா நீங்கள் இப்போ வெப்சைட் பண்ணுற ஆளை எந்த ஜெனட்டிக்ஸ்ன்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக.
சூழ்நிலை மாறிப்போச்சு, சூழ்நிலை முழுமையாக மாறிப்போச்சு.
இந்த நல்ல குடும்பத்துக்கு அடிப்படையாக வந்து நல்ல திருமணம் தான். அந்த நல்ல திருமணம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த சீக்கிரம் ஒரு சில பேர் வேறுபாடோடு அந்த டைவர்ஸ் வரத்தை பார்த்தீங்கன்னா
இல்லை இல்லை, அண்டர்ஸ்டாண்ட் ஆனதுனாலே டைவர்ஸ் ஆகிடுது. அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா நான் அப்படியே நடந்து போகும். புரிஞ்சிருச்சுன்னா தானே பிரச்சனை.
இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப், அதே மாதிரி அமெரிக்கா அது மாதிரி இந்த மேல் மேல்நாட்டு மக்கள் அது மாதிரி வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ன்ட்டு ஆணும் பொண்ணும் ஒரு கல்யாணம் பண்ணிக்காமல் சேர்ந்து வாழ்கிற ஒரு சில பேர் அதை மாதிரி இண்டிபெண்டன்ஸ், இது my life, நான் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அதை மாதிரி வந்துட்டு அது அவன் நல்லதா?
வழங்கியவர்கள் Matfun from J F A, world class furniture.